பாருங்க, மாங்காய் அறுக்கிறோம். எங்க காமி லீலா, எவ்வளோ மாங்காய் அறுத்துருக்குறாங்கன்னு. செம்ம மாங்காங்க. எல்லாம் கழுவி சீவி எங்கள் மூணு பேருக்கு இதுதான் வேலையே. நானும் கொஞ்சம் தான் செஞ்சேன், அவங்க ரெண்டு பேர் தான். பாருங்க, பாட்டெல்லாம் என்ன ஜோரா பாடுவா அப்படின்னு.
பாட்டெல்லாம் பாட்டு பெருமாள் பெருமாள் வந்து ஓட்டின்னு போயிட்டுங்க அப்படின்னு பாட்டுக்கு பாடி அது வேற திருப்பூர்ல இருந்து அது ஓடி அப்புறம் போறோம்.
பாருங்க, வில்லேஜில் இவ்வளோ எல்லாம் சீவி சுத்தமாக எடுத்தாச்சு. ஒரு ஏழு எட்டு மாங்காய். இவ்வளோ அறுத்தாச்சு. எல்லாம் நீள நீளமாக அறுத்துருக்குறோம். இது முதல் இனிப்பு மாங்காய் வீடியோ போட்டேன். இது மேங்கோ பார் போடலாம், செம்ம சூப்பராக. அதுக்காக அறுக்க சொல்லியிருக்கேன். பாருங்க. ஆகாது.
பச்சைக்கிளி, முத்துச்சரம், முல்லைக்கொடி யாரோ?
நான் பாட்டு பாட
யாரோ அங்க என்ன அது பாரோ யாரோன்னு பாடுறப்ப பாட்டுன்னா ஒழுங்கா பாடு.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச குலுங்குதடி.
உங்க வீட்டுக்காரன் வந்தா உன் நெஞ்சு குலுங்கிருது. யாரடி கேட்டு பாட்டு பாடுறேன்னு முடியும்.
மச்சான்
ஒழுங்கா பாடு.
மச்சான் இருக்கும், அல்லாட்டி இருக்கும், இங்க பாரு.
ஓ, இரு, இரு லீலா. ஆ, சரி, பாடு, இன்னொரு பாட்டு. எங்க ஊர்?
பருத்தி எடுக்கையிலே பாட்டு பாடு.
கொட்டா புள்ள, கொட்டா புள்ள, கல்வமணி போட்டா புள்ள, நாக்கு புள்ள கண்ணம்மா.
பெருமாள் தாண்டி உன் புருஷன் கண்ணா. சரி, டேய், யாரு?
இரு லீலா. ஆ, பாடு.
அக்கா.
ஆ, உட்காந்து. ஆ, அடுத்து போட்டு ஒன்று பாடினியே. எங்க ஊர் நல்ல ஊர் ஏதோ பாடினியே.
இது என்ன என்ன சிப்பா என்ன, நம்ம ஊரு நல்ல ஊரு எப்பறமா கெட்டு போச்சுங்க.
பெருமாள் இருக்கிறதுனால அதான் கெட்டு போகும்.
சொன்னா வெக்கக்கேடு, சொல்லாதே மாணிக்க.
அது பாடணுமா, நான் வீடியோ எடுக்கணுமா? அதனால பாடு. அப்புறம் இன்னொரு பாட்டு. பருத்தி எடுக்கல பண்ணியே. ஏய், பருத்தி எடுக்க பாட்டு. ஏய் பாப்பா.
உங்க வீட்டுக்காரன், உங்க வீட்டுக்காரர்கிட்ட உங்க வீட்டுக்காரன் வரான், இரு.
பருத்தி எடுக்கல பாடு, அது நல்லா இருக்குது.
பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தா ஆகாதா?
திருப்பூர்ல இருந்து நாளைக்கு வரா அப்படியே வாரத்துல.
வந்திருப்பேன், உன்னை மட்டும் காத்திருப்பேன்.
காத்துனுக்குறேன்.
ஆலியா, இதெல்லாம் எத்தனை லட்சம் கொடுத்தா டவுன்ல கிடைக்கும் போல எல்லாம். ஆ?